ஒன்னாவது வசனம் வாசிங்க.
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை.
இவ்வளவு நேரம் பேச எதை பேசுறோம்? விளக்கு இருந்தாதான் பிரகாசம் இருக்கும், அப்பதான் வசனம், வசனத்துல தான் அது வெளிப்பாடு இருக்கணும். வசனம் சொல்லுது, அந்நாட்களிலே பிரதட்சணமான தரிசனம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருந்தது? அபூர்வமா இருந்துச்சு. இதோட கூட இன்னொரு தொடர்பு இருக்கு பாருங்க, அடுத்த வசனம்.
ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக் கொண்டிருந்தான். அவன் பார்க்கக்கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் இருளடைந்திருந்தது.
இந்த மூணையும் கனெக்ட் பண்ணுங்க பார்ப்போம். கண்ணு இருளா இருக்கு, வசனம் இல்ல, விளக்கு அணையுது. இப்ப புரியுதா உங்களுக்கு? ஒரு ஊழியக்காரனுடையதான கண்ணு மங்கலா இருக்கு, ஒரு பக்கம் விளக்கு அணையுது, இன்னொரு பக்கம் வசனம் இல்லை. இதுதான் அங்க இருக்கக்கூடியதான ஸ்பிரிச்சுவல் தாட். எப்பவுமே நான் சொல்லுவேன், நீங்க எவ்வளவு உள்வாங்குறீங்களோ அவ்வளவுதான் ஆண்டி ஆவியானவர் உங்ககிட்ட பேசுவார். லேண்டு எவ்வளவு உரியுதோ அவ்வளவு மழை தண்ணி உள்ள போகும். லேண்டு உரியல தார் ரோடா இருந்துச்சுன்னு வச்சுங்க, தண்ணி மேலதான் ஓடும், உள்ள போகாது. அது மண்ணா இருந்துச்சுன்னா தான், நல்ல மண்ணா இருந்தா உறிஞ்சிடும் தண்ணியை. அப்ப சபைக்குள்ள உட்காந்து வசனம் கேட்கும் போது அதை உட்கொள்ளணுங்கிற எண்ணத்தோட உள்ள வரணும். நாங்க எங்க சபைக்கு போகும்போது லிட்டரலா சொல்றேன், கர்த்தருக்கு முன்பாக லிட்டரலா சொல்றேன், வார்த்தைக்காக போவோம். எங்க பாஸ்டர் பேசுறத கேட்க போவோம். உட்கார்ந்து அவரு அந்த வசனம் ஆரம்பிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா டைரி எடுத்து அதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும். டைரி எடுத்து பேனா எடுத்து அப்படி உட்காந்துருப்போம். அப்படியே ஸ்டார்ட் பண்றதுல இருந்து எழுதிக்கிட்டே வருவோம். கவனிச்சுக்கொள்ளுங்க. அப்போ சபை என்பது அந்த விளக்கு எரிகிற இடமாக இருக்கு. அப்போ ஒருத்தன் படுத்துட்டான், கண்ணு குருடா போச்சு, விளக்கு அணைய போது. வசனம் சொல்லுது அபூர்வமாக இருக்கிறது கர்த்தருடைய வார்த்தை. அப்ப அது பிரகாசமான வார்த்தை வரணும். அங்க பிரகாசிக்கணும்னா விளக்கு எரியணும். அந்த இடத்துல நல்ல உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு இந்து இருக்கணும். ஆண்டவர்ட்டை அதை பெறணும், வசனத்துல இருந்து வாங்கணும், ஒரு வெளிப்பாடு வரணும். அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும். மகிமையின் மேல் மகிமை அடையணும், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையணும். இன்னும் நான் காணணும், இன்னும் கிட்டி நெருங்கி சேரணும். அந்த ஸ்பிரிச்சுவலோடைய வளர்ச்சி அதெல்லாம் இல்லை. இப்ப நம்ம எல்லாருமே எந்த இடத்துல இருக்கோம்? பெரும்பான்மை சர்ச்சு எப்படி இருக்குன்னா சாட்டிஸ்ஃபைட். நீங்க யாரோட கம்பேர் பண்ணணும் தெரியுமா? பரிசுத்தத்தோட கம்பாரிசன் இயேசு கிறிஸ்துவோட பண்ண சொல்லுது பைபிள். நான் பரிசுத்தராக இருப்பது போல நீங்களும் பரிசு. அப்போ உங்க கம்பாரிசன் இன்னொரு சர்ச்சோட இல்ல, நம்ம கம்பாரிசன் பரலோக சர்ச்சோட. அங்க இரவும் பகலும் கர்த்தரை எப்படி ஆராதிக்கிறாங்க அந்த மாதிரி நாங்களும் ஆராதிக்கணும் ஆண்டவரே. அங்க நாங்க எப்படி இருப்போமோ அப்படி இருக்கணும் ஆண்டவரே. இங்க ஆற இங்க இங்க நின்று ஊழியம் பண்றவங்களுக்கு உங்களை பார்த்த உடனே எக்ஸ்ட்ராவா இன்னும் ஊழியம் பண்ணணும்னு தோணணும். இயேசுநாதர் காலையில் ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காரு. யோசிச்சு பாருங்க, அத்தனை பேரும் பாய் போட்டு படுத்திருந்தா அவர் பேசியிருப்பாரா?
அத்தனை பேரும் தலை கலைக்கு த தலைக்கு கல்லை வச்சு படுத்திருந்தா பேசி இருந்திருப்பாரா? அவர் பேசும்போது அவனுக்கு கேட்கணும்னு தோணுது, அவர் கேட்கணும்னு தோணும் போது இவர் பேசுகிறார். ஒரு இடத்துல வசனம் சொல்லுது, பசி வந்துருச்சாமா இயேசுக்கு. அவர் சொல்றார், வாருங்கள் அக்கறைக்கு போய் நாம் சாப்பிடுவோம் என்று போகிறார். அவர் அக்கறைக்கு போறதுக்குள்ள ஜனங்க என்ன பண்ணிட்டாங்களா, சுத்தி அவர்கிட்ட வந்துட்டாங்களா. வந்த உடனே வசனம் சொல்லுது, அவர்கள் மேல் மனதுருகி, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருக்கிறார்கள். அப்படித்தானே இருக்குது. அவர்கள் மேல் மனதுருகி. சாப்பிட போனவருக்கு சாப்பிட முடியல, வாடா பிரசங்கம் பண்றேங்கிறார் திருப்பி. அப்படி இருக்கணும் சபை, அப்படி கேட்கணும் வசனம். நீங்க நீங்க வர்றது நல்லது, நாங்கள் உங்களை உங்களை குறித்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்க அறுபது எடுத்து நல்லா பாஸ் பண்ணிட்டீங்கன்ற சந்தோஷத்தை விட நூறு எடுத்து கர்த்தர் விரும்புகிறபடி இருக்கிறீங்க. அதுதான் சர்ச். அதான் மணவாட்டி, கரை திரை அற்ற மணவாட்டி, பூரண மகிமை, பூரண வடி உள்ளது. ஆண்டவர் விரும்புறது பூரணராகும்படி கடந்து போவோம். ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறோம்னு ஆண்டவர் சொல்லலை. அப்ப நம்ம சர்ச்சு அவருடைய விளக்கு, ஒவ்வொருத்தருடைய விளக்கும் எப்படி இருக்கணும் தெரியுமா? பிரகாசமாக, அந்த விளக்கு எரியக்கூடியதாக. அப்ப நான் என்ன செய்யணும்? அந்த விளக்கு அப்படி பிரகாசமா எரியறதுக்கு நான் என்ன செய்யணும்? வாசிங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசி.
குத்துவிளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்துப் பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடுவாயாக.
விளக்கு எரியணும்னா என்ன வேணும்? அங்க வசனத்துல மூணு விஷயத்தை சேர்த்து சொல்றாரு, அதை எல்லாமே சொல்லணும். இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெய். ஒலிவ எண்ணெய்ங்கிறது அபிஷேக தைலம். நம்ம மேல இருக்கிறதான அபிஷேக ஒலிவம் அப்படின்னு, ஆலிவ் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா நம்ம மேல் உள்ள அபிஷேகம். சகரியாவின் புஸ்தகத்தை நீங்க வாசிக்கும் பொழுது நான்காம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார்.
அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒலிவ மரத்தை குறித்து, விளக்கு தண்டை குறித்து சொல்லுகிறது. அது வந்து ஒரு அபிஷேகம். அதுக்கு நிறைய விளக்கம் இருக்கு. அதாவது அபிஷேகம் பெற்ற ஊழியக்காரங்கன்னு சொல்ல முடியும். வெளிப்படுத்தல் பதினொன்னு நாலு வாசிங்க பார்ப்போம். வெளிப்படுத்தல் பதினொன்னு நாலு.
பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்குத் தண்டுகளும் இவர்களே.
இந்த ரெண்டு பேரை குறித்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. இந்த ரெண்டு பேர் யாரு, ரெண்டு பேர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. எலியாவா மோசேவா, அப்புறம் வந்துட்டு ஏனோக்கா மோசேவா? அப்படி தேவைன்னா அங்கே கொடுத்துருக்கும் தானே வசனம். இப்போ இயேசுவை பார்க்க மோசேயும் எலியாவும் வந்தாங்க அப்படின்னு இருக்கு. அப்ப எலியா மோசேன்னு கொடுத்துருக்கு தானே, கொடுத்துருக்கா இல்லையா? அப்ப கொடுக்கணும்னா இங்கேயும் பைபிள் என்ன பண்ணியிருக்கோம்? அதில் கொடுக்கறதுக்கு பைபிளுக்கு என்ன? அப்ப கொடுக்கல தானே. ரெண்டு சாட்சிகள்னு நிறுத்துறது தானே பைபிள். ரெண்டு சாட்சிகள் பழைய ஏற்பாட்டிலையும் அப்படிதான் இருக்கு, புதிய ஏற்பாட்டிலையும் அப்படிதான் இருக்கு. அப்ப அது ரெண்டு சாட்சிகள். அதுக்கு ரெண்டு அர்த்தம் என்னன்னா, ரெண்டு விதமான சாட்சி பலகைகள், ரெண்டு விதமான காரியங்கள் இருக்குல்ல.
அந்த மாதிரி ரெண்டு பிரமாணங்களாக இருக்கலாம். ஒன்று நியாயப்பிரமாணம், இன்னொன்று சுயாதீன பிரமாணம். நியாய பிரமாணத்துக்கு அடையாளமா மோசே, சுயாதீன பிரமாணத்துக்கு அடையாளமா எலியா. இவங்க ரெண்டு பேர் தான் இயேசுவை பார்க்க வந்தாங்க இல்லையா? சோ அதன் அடிப்படையில் அந்த ரெண்டு சாட்சிகள் என்பது ரெண்டு பிரமாணமா இருக்கலாம். ஏன்னா உபத்திரவ காலத்துல சபை கைவிடப்பட்டிருக்கும், அவங்களுக்கு சுயாதீன பிரமாணம். அது நியாயப்பிரமாண காலம், யூதர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நியாயப்பிரமாணம். சோ ரெண்டு கான்செப்டும் அங்க இருக்கலாம். ஆனா இது ரெண்டும் அபிஷேகம் பெற்றது. இது ரெண்டும் கர்த்தருடையதான அபிஷேகம். அப்போ எண்ணெய் என்பது எதுக்கு? இடித்து பிழிந்த ஒலிவ எண்ணெய். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க அபிஷேகம் இருக்குல்ல, இந்த அபிஷேகத்துல இன்னொரு கான்செப்ட் இருக்கு, இதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் பைபிள் சொல்ற விஷயம். உங்க அபிஷேகம் சாட்சி இருக்குல்ல, அது எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு உபத்திரவத்துல தான் உங்க சாட்சி விளங்கும். இடித்து பிழிந்த, அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அபிஷேகம் ஒரு இடத்துல என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா வெளியே வரும். அது எப்ப வரும் தெரியுமா? இப்போ நீங்க இவங்களை பாக்குறீங்க, பலிபீட தண்டையில ஜனங்களை பாக்குறீங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, அந்த ஒன்பது வாசிங்க, ஆறு ஒன்பது பத்து.
அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்தபோது தேவ வசனத்து நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன்.
நல்லா கவனிங்க, இவெல்லாம் ரத்த சாட்சியா மரிச்சவன், உபத்திரவத்துக்கு நடுவுல வந்தவன். இதே கான்செப்ட் தான் சிமிர்னா சபைக்கிட்ட ஆண்டவர் பேசுறாரு. அவங்களோட சாட்சி பயங்கரமா இருக்கு. சிமிர்னா சபைக்கிட்ட ஒரு குறையும் இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பட போற பாடுகளை குறித்து எள்ளளவும் பயப்படாதே. அப்போ கர்த்தர் உங்களை ஒரு உபத்திரவத்தின் பாதைக்குள்ளே நடத்துறார். கர்த்தர் உங்களை வேதனைகளுக்குள்ளே அனுமதி கொடுக்கிறார். வனாந்தரத்தின் பாதையில நடத்துறாரு. இல்லைன்னு கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு இடத்துல, நல்லா கவனிங்க, ரெண்டு விதமான காரியங்கள் நடக்கலாம். ஒன்று பிசிக்கலி, இல்ல ஸ்பிரிச்சுவலி. ஏதோ ஒன்றுல நடத்துவார். நீங்க ரோமர்கள் நிருபம் எட்டாம் அதிகாரம் நினைக்கிறேன், கடைசியா வாசிக்கும் போது, கடைசி ரெண்டு வசனத்துல வாசிக்கும் போது, பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன், அதை சொல்லிட்டு அதுக்கு அடுத்து கீழே அடுத்த வசனம்,
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும்.
இதெல்லாம் பாருங்க ஸ்பிரிச்சுவல். அதுக்கு முந்தின வசனம் நீங்க வாசிச்சதெல்லாம் பிசிக்கல். எப்படி இருக்குது? பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசம், இதெல்லாம் பிசிக்கல். இப்ப இவர் சொல்றது மரணமோ ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல். ரெண்டு விதமான வார்ஃபேர் இருக்கு. இந்த ரெண்டு விதமான வார்ஃபேர்ல ஏதாவது ஒன்று வரலாம், இல்ல ரெண்டு வரலாம். பவுலுக்கு ரெண்டு வந்திருக்குது, பவுலுக்கு ரெண்டு வந்திருக்கு. இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா யோபுவுக்கு ரெண்டு வந்திருக்குது. ஒரு பக்கம் பிசிக்கலி மொத்தம் போச்சு, இன்னொரு பக்கம் டிப்ரெஷன். ஒரு ஆள் வந்து உட்காந்து பேசுது, மூணு பேர் உட்காந்து பேசுறான், மனைவியிட வச்சு பேசுறான். ஸோ எல்லா டிப்ரெஷன் ஒரு பக்கம் பிசிக்கலி ஸ்பிரிச்சுவலி. இல்ல ஒரு சிலருக்கு வெறும் ஸ்பிரிச்சுவலி இருக்கலாம், பிசிக்கலி எந்த பிரச்சனையும் இருக்காது, சாப்பாடு கப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்காது, நல்ல வீடு இருக்கும், கார் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா வாழ்க்கையில பயங்கரமான டிப்ரெஷன், வெளியே சொல்லவே முடியாது.
அப்படி உட்காந்து அழக்கூடிய நிலைமையா தான் இருக்கும். அது ஒருத்தருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பிசிக்கலி பயங்கர பிரச்சனையா இருக்கும். நான்லாம் பார்த்துருக்கேன், ஒரு சிலர்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. அவங்க சம்பாரிச்சு கொண்டு வந்து சாப்பிட்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. காலையில ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு செங்கல்பட்டுல கிளம்புறாங்க, நாலரை மணிக்கு. ஒரு அம்மா அன்னைக்கு சொன்னாங்க, அறுபது வயசு வரைக்கும் வேலை பார்த்துருக்காங்க நாகர்கோயில்ல. அவங்களுக்கு வந்து வேலை வந்து திருநெல்வேலியில. கணவர் சொல்லிட்டாரான்னா டிரான்ஸ்ஃபர் ஆகலாம் எங்கே வரமாட்டேன்னா நாகர்கோயிலேயே தான் இருப்பேன் அப்படின்ட்டாராம். இந்த அம்மா காலையில் நாலு நாலரை மணிக்கு ஃபர்ஸ்ட் பஸ் பிடிச்சி போவாங்களாம். போய் இறங்கி எட்டரை ஒன்பது மணிக்கு அங்கே வேலைக்கு போவாங்களாம். முடிச்சுட்டு சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு அங்கே ஏறி நைட்டு ஒன்பதரை மணிக்கு வந்து இறங்குவாங்களாம். இறங்கி திருப்பி சமைச்சு எல்லாம் கொடுத்துட்டு திருப்பி காலை நாலரைக்கு போவாங்க. இந்த மாதிரி இருபத்தஞ்சு வருஷம் போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க அவங்க நிலைமை எப்படி இருக்கணும். ஆனா நல்ல சம்பளம் எல்லாம் இருக்கும். பிசிக்கலி பயங்கர டென்ஷன். ஒரு சிலருக்கு மென்டலி பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா கேட்குறவங்களாம் சொல்லுவாங்க, உனக்கு என்ன கவலை, உனக்கு என்ன பிரச்சனை, கார்ல வர போற நல்லா இருக்க, டெய்லி அழுதுகிட்டு உட்காந்துருக்கோம், வீட்டுக்குள்ள இருக்கும் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஆனா ஏதாவது ஒன்னை கிராஸ் பண்ணி தான் வரணும். ஏன் தெரியுமா? வசனம் சொல்லுது, இடுக்கணான வாசல் வழியே பிரவேசியுங்கள். ஆனா அதுக்கு நடுவுல உங்கள் மூலமாக ஒரு சாட்சியின் மூலமாக ஒரு வாசனை வீசும். பட்ட பிரமாண பட்ட பாடுகளினாலே நான் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். இந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நிறைய பேருக்கு வெளிச்சம் கொடுக்கும். நான் இப்பவும் சொல்லுவேன், கர்த்தர் உங்களை சும்மா பாடுல நடத்தல. சில எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள கர்த்தர் உங்களை சும்மா நடத்தல. எதுக்கு தெரியுமா? ஒண்ணு, அந்த பாடுகள் வழியாக உங்களுக்கு ஒரு பலன் இருக்கு. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கண்டிப்பா என்ன இருக்குது? ஒரு பலன் இருக்கு, கர்த்தர் கொடுப்பார். அதே நேரத்துல வெறும் பலனுக்காக நீங்க அப்படி நடக்கல. இப்ப நீங்க அடைஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, இது எதுக்காக தெரியுமா? உங்களை மாதிரி அந்த பின்னாடி வரான்ல ஒரு லட்சக்கணக்கானவன், அத்தனை பேருக்கும் நீ தான் அவர்களுக்கு எக்ஸாம்பிள். ஏன்னா உங்களால தான் அந்த டெப்த்ல இருந்து அந்த பெயினோட அவனுக்கு கவுன்சில் பண்ண முடியும், அவனுக்கு சாட்சியா நிக்க முடியும். பசின்னு ஒருத்தன் அடைஞ்சவன் தான் பசியா வரவனுக்கு பசியை பத்தி பேச முடியும். பசினே தெரியாதவனுக்கு எப்படி இருக்கும்? பசியே லைஃப்ல பார்த்ததே கிடையாது. அவனுக்கு சாப்பிட க சாப்பிட முடியாம டேபிள் மேல இருக்கிறவன் அவனை ஏறி பிரசங்கமா சொன்னா இயேசு உங்கள் பசியை மாற்றுவார் அப்படின்னு வேணா குரல்ல மாடுலேஷன் சொல்லலாம், ஆத்துமாவில இருந்து வார்த்தை வராது. எப்பவுமே சொல்லுவேன், உங்களுக்குள்ள இருந்து வர வசனம் இருக்குல்ல, அதுதான் எதிரில் இருக்கிறவனுக்கு பேசும். உங்களை அறியாமலேயே அந்த வார்த்தைகள் வரும். நீங்க என்ன பாடுபட்டீங்களோ அந்த வார்த்தை வரும். அதுல பர்டிகுலர் வார்த்தை அவனை தொடும். அந்த ஆத்மாவை காப்பாத்துறதுக்கு தான் நீங்கள் இதை கடந்து வந்தீர்கள். அப்ப நீங்க உங்க வாழ்க்கை ஒரு தியாகம், ஒரு சாக்ரிஃபைஸ். ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. நீங்க கேட்கலாம், அவனை காப்பாத்துறதுக்கு நான் இந்த பாடுபடணுமா? நீங்க கிறிஸ்துவுக்காக வேற என்ன பண்ண போறீங்க?
அவருக்கு தேவை நரகத்துக்கு போகாமல் ஆத்மாவை காப்பாற்றணும். அதுக்கு அவருக்கு சில ஆயுதங்கள் தேவை. அந்த ஆயுதத்தை பற்றையில் வச்சு அடிப்பார், கூறு ஆக்குவார், எல்லாம் செய்வார். அந்த ஆயுதம் அடி வாங்கும்போது சொல்லுவோம், இந்த போட்டு அடிக்கிறீங்களே, நெருப்புக்குள்ள வைப்பாங்க, இப்படி என்ன நெருப்புக்குள்ள வைக்கிறீங்களே, திருப்பி எடுத்து தண்ணிக்குள்ள வைப்பாங்க, புஷ்ஷுன்னு சவுண்டு வரும், பார்த்துருப்பீங்க. இப்படி மாத்தி மாத்தி என்ன செய்றீங்களே, எதுக்கு? ஆண்டவர் சொல்வாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை ஏன் செய்யறேன்னு தெரியுமா? உன்னை வச்சு ஒரு நூறு பேரை நான் சந்திக்க வேண்டியிருக்கு, அந்த ஆத்மாக்களை என்கவுண்டர் பண்ண வேண்டியிருக்கு. நீ பட்ட பாடுகள் அத்தனையும் ஆத்மாக்களை மாறும். அதுதான் இடித்து பிழிந்த ஒளிவ எண்ணெய். நான் இப்பவும் சொல்றேன், நீங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நல்லா வரும்போது உங்களை எடுத்து யூஸ் பண்றதுக்கும் நீங்க ஒரு உபத்திரவத்தை கடந்துட்டு வெளியே வரும்போது யூஸ் பண்றதுக்கும் பாருங்க, மைட்டியா மகிமையா இருக்கும். உங்க உங்க மேல ஒரு அபிஷேகத்தை நீங்க விசேஷமா உணர முடியும். உங்களுக்குள்ள ஒரு அத்தாரிட்டி இருக்கும், தைரியமா இருக்கும். ஆமா, நான் கடந்தேன், என்னை காப்பாத்தின ஆண்டவர் உன்னையும் காப்பாத்துவார்னு உங்களால கான்பிடண்டா பேச முடியும். அதுதான் டெஸ்டிமனி. அந்த டெஸ்டிமனிக்கு தான் உன்னை இடிச்சு புளிஞ்சாரு. இடிச்சு புளியறதுக்கான காரணம் என்ன? அதுதான் காரணம். அப்ப அது இல்லாமல் உங்களால என்ன செய்ய முடியாது, அந்த டெப்த்துக்குள்ள வந்து பேச முடியாது. அப்போ நாங்க எல்லாருமே அப்படிதான் போகணுமா? நீங்க எல்லாருமே அப்படி போக வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துக்கு போகணும். நீங்க எல்லாருமே ஒரே விதத்துல போனீங்கன்னா அதுவும் வேஸ்ட்டு, அதுவும் வேஸ்டா போயிடும். ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூட் வச்சிருக்காரு. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் எல்லா ரூட்லையும் போனவர். அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் என்ன செய்யப்பட்டாரா? சோதிக்கப்பட்டார். அப்போ இந்த எண்ணெய், இந்த விளக்கு எரியணும்னா உங்களையும் என்னையும் கொஞ்ச நாள் கர்த்தர் இடிச்சு தான் பிழிவார்.